அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் முப்பதாம் தேதி மார்கழி மாதம் அமாவாசை நாளன்று மூல நட்சத்திரம் கூடிய தினத்தில் ஆஞ்சநேய பெருமான் அவதரித்த நாளாக இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு அனைத்து நன்மைகளும் பெற வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அகில பாரத அனுமன் சேனாவுடைய கோவை மாவட்டத்துடைய அலுவலகத்திலே வந்து நாட்டு மக்களுக்கு அனைத்தும் நான் நலம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு யாக பூஜை நடத்தியிருக்கோம். இந்த பூஜை வந்து ஆஹ் நம்ம ஹிந்து மக்களுக்கு மட்டுமல்ல, அரசியல்வாதிகளுக்கு புத்தி வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஆஹ் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சென்ற முறை சென்ற ஆட்சியில வந்து ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் பண்ணும்போது அத்தனை அரசியல் கட்சிக்காரங்க வந்து குரல் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு சமீபத்துல ஒரு ஆஹ் மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சதுக்கு வந்து எந்த அரசியல்வாதி வாய் திறக்கல. அவங்களுக்கெல்லாம் புத்தி வரணும்னு சொல்வதற்காக இந்த யாக வேள்வி நம்ம நடத்தியிருக்கோம். அவங்களுக்கு புத்தி வரணும். இந்த அந்த அம்மா பாதிக்கப்பட்ட அம்மாவுக்கு உண்மையான நேர்மையாக நீதிபதி முன் வந்து அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணுங்கிறது எங்க அனுமன் சேனாவுடைய அகில பாரத அனுமன் சேனாவுடைய கோரிக்கையை நாங்க வைக்கிறோம். இதை கண்டிச்சு வருகின்ற ஒரு சில நாட்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் கோவை மாநகர்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த அரசியல்வாதி ஆர்ப்பாட்டம் பண்ணல. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணல. நம்மளுடைய அகில பாரத அனுமன் சேனா சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் அந்த பெண்ணுக்காக நாங்க மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவதாக இந்த மாவட்ட நிர்வாகி, மாவட்ட தலைவர், மாவட்ட பொதுச் செயலர், மற்ற நிர்வாகிகள் எல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணோம். மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். அவர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி இந்த ஆஞ்சநேய தினத்தன்று எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்பது என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். வணக்கம், நன்றி, வணக்கம்.
ஜெய் போலோ ஸ்ரீ வீர ஹனுமானுக்கு.
எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம்.
எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். வரம் வேண்டி வருவோர்க்கு தரும் பகவானே, நம்பி வரும் யாவருக்கும் பக்கபலமாவாயே. ராமா ராமா என்று உச்சரிக்கும் நேரம் கண்ணெதிரே காட்சி தரும் வாயுகுமாரா சரணமையா. எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். ஏனென்று என் நாடும் கேட்காமலே உன்னை பணிந்தால் அருள் கிடைக்கும், மனம் பொன்னாகுமே. யாராகிலும் உன்னை பஜித்தாலே அருள் சுரக்கும், நிழல் விரிக்கும், அது உன் நெஞ்சமே. தாசனாகவே உன்னை என்றும் பார்க்கிறேன், ஆஞ்சநேயனே என்னை ஒப்படைக்கிறேன். ஜபமாலை மணியாகவே பற்றி வருகின்ற மனம் வேண்டுமே. எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம் ஹனுமானாம் பெருமானாம்.
வானத்தில் அசைந்தாடும் காற்றாடி போல் படபடக்கும் தவி தவிக்கும் என் எண்ணங்களே. நூல் உன்னிடம் என்றும் தவழ்ந்திருக்கும், என்னை இயக்கும் வழி நடத்தும் பொம்மலாட்டமையா. ஆழ்கடலை தாண்டிய தேவா காத்திருக்கிறேன், ஆசைகளை தாண்டிடவே நான் வேண்டி நிற்கிறேன். வரம் வேண்டும் வர வேண்டுமே, என்னை கரை சேர்க்கும் தோள் வேண்டுமே. எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். வரம் வேண்டி வருவோர்க்கு தரும் பகவானே, நம்பி வரும் யாவருக்கும் பக்கபலமாவாயே. ராமா ராமா என்று உச்சரிக்கும் நேரம் கண்ணெதிரே காட்சி தரும் வாயுகுமாரா சரணமையா. ராம ராம ராமா எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம், கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம் ஹனுமானாம் பெருமானாம்.
ஆகாயம் தாவும் ரகுநா.